என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதலை
என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதலை
நிறைவேற்றி தந்த
நிறைவேற்றி தந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி.
பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றி தந்த
என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றி தந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி.
பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றி தந்த
என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றி தந்த
பிரபஞ்ச சக்திக்கு
பிரபஞ்ச சக்திக்கு நன்றி.
நன்றி. என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தந்த
என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தந்த
பிரபஞ்ச சக்திக்கு
பிரபஞ்சம் சக்திக்கு நன்றி.
நன்றி.